இந்த சசிகலா அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க அம்மையார் ஜெயலலிதாவிடம் இருக்கிற போது கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை நண்பர்களை ஒரு சாதி பொறுப்பாளர்களை கொண்டாந்து வேலைக்கு சேர்த்து போட்டு விட்ட காலக்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்தேறி.
ம். அல்ல, அந்த கட்சியில் மட்டும் அது ஒரு கட்சி ஜாதி கட்சியாக மாறிட்டு இருக்கு. அது மாறாமல் காவல்துறையும் ஒரு ஜாதி அடிப்படையில் மாறிடுச்சு.
ஆர்எஸ்எஸ் என்ன செய்கிறாங்களோ அதை அதிமுக செஞ்சுட்டாங்க.
அதை இவங்களே செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க.
இப்போ இங்கே என்னென்னா, அங்கே இருங்க ஒரு நிமிஷம், அந்த ஒரு குடும்பம் செஞ்சது முழுக்க முழுக்க ஒரு சாதி மக்களை கொண்டு போய் காவல்துறை அவன் தேர்ச்சியே பெறலைனாலும் அவனுக்கு பதவி உண்டு.
அண்ணா அதிமுக செய்யல, ஒரு குடும்பம் மட்டும் செஞ்சுருக்காங்க.
அந்த ரீதியில் பயங்கரமாக கட்டிங் வாங்கி குட்டிங்கெல்லாம் வாங்கி சசிகலா அம்மையார் வந்து ஒரு குறிப்பிட்ட பேரை உள்ள போலீஸ்காரங்களாக இணைச்சி விட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்களாக இருந்து. இதே சசிகலா தான் மணல் கொள்ளை மாபியா கும்பலையும் உருவாக்கி விட்டது ஒரு சாதிக்காரங்களா, புரியுதுங்களா?
ம்.
கிரானைட் அதுவும் சசிகலா அம்மையார் தான் ஒரு சாதிக்காரங்களை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டது. இப்போ யார் இந்த நாட்டில் வந்து மிக மோசமாக இந்த தேசம் உருவெடுத்திருக்கிறது என்றால் எங்கே தொடங்கிருச்சுங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன்.